நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கீங்க?
ஹாய் என்ன வெரி வெரி குட் மார்னிங். நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
குட் மார்னிங். அப்புறம் எப்படி இன்னைக்கு ஒரு லாங் லீவ் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீங்களே, எப்படி
இன்றைக்கு இந்த வாய்ஸ் ஸ்வீட் ஆயிட்ட மாதிரி ஒரு ஃபீல். என்ன லாங் லீவ் பிரச்சனை வரும் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க?
ரெண்டே ரெண்டு நாள் லீவு தான் சரியா?
ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி.
வியாழனும் வெள்ளியும் தங்கமணி இல்லை, அவ்வளவுதான் சரியா?
இன்னைக்கு என்ன புதனம்?
இன்றைக்கு நிறைய புதினம் உலகம் முழுக்க ஒரு ஆளை பற்றி பேசுது, மோடி ஐயா.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பக்கம் நடக்கல.
ம்
இலங்கையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க தான் காலையில கழிச்சிங்க போல இந்தியன் படத்துல கவுண்ட மாதிரி பஸ் ஒன்றை கொண்டு போய் அப்படியே சரி விட்டு இருக்கிறாங்க. வரக்கா போல இலையை வந்து இந்த சம்பவம் பதிவாகி இருக்கு.
ஓ ஆமாம். ம் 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 இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேற்று மோடி பதவியேற்றார் தானே பிரதமராக.
இப்படி பல விஷயங்கள் சொல்ல போறோம் என்ன. ஓ
இப்போ பிரான்சினுடைய அதிபர் ஜனாதிபதி இமானுவேல் வந்து பாராளுமன்றத்தை கலைத்திருக்கிறார்.
ஏன்னா
இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலுக்கு அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார், ஜூன் ஜூலை மாதங்கள்.
எல்லா இடத்துலயும் நியூஸ் சொல்லி கடைசியா எந்த செக்மெண்ட்டுக்குள்ளேயும் வந்தீங்க பாருங்க, அங்க நிக்கிறீங்க.
இதை நீ நாளைக்கு தானே பேப்பர்ல வரும், இப்போ இன்னைக்கு நாங்கள் டக்குன்னு சொல்லிட்டோம்.
அற்புதம் அற்புதம் அண்ணே.
ம் ஓகே.
வீரகேசரி மூன்றாவது தடவையாக பாரத பிரதமரானார் மோடி.
ஆ
கோலாகலமான பதவியேற்பு நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் உட்பட உலக தலைவர்கள் பங்கேற்பு.
நேற்று நிறைய பேர் என்ன நான் ஓ
ஓ, பார்க்கிற இடமெல்லாம் ஜனமா தான் இருந்துச்சு. எல்லாம் பெரிய பெரிய பிரதமரும் ஜனாதிபதியுமா.
திருவிழா மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ், நிறைய பேர், நிறைய இன்விடேஷன்ஸ் போட்டு போயிருக்கு.
உங்களுக்கு வந்துடக்கூடுமே வர இல்லையா?
எனக்கு வந்தது எனக்கு போயிடாத, இன்னைக்கு ஷோவை விட்டுட்டு போகிறது எப்படி?
அடே அப்பா பக்கத்தை பாரு. இலங்கைக்கு முதலிடம் நேரில் வாழ்த்து கூறிய ரணிலிடம் மோடி தெரிவிப்பு. மோடி எப்படின்னு சொல்லுவார், சொல்லத்தானே வேணும்.
ம் ம் ஓ ம் ஃபோட்டோ, குரூப் ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. ம்
இலங்கை எப்படியாவது அள்ளி அவர பாக்கெட்டுக்கு போட்டுக்கொள்ளணும். புதுடில்லியில் ஜனாதிபதி ரணிலுக்கு அமோக வரவேற்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஆ ம் ம் ம்
13வது திருத்தத்தை அமுல்படுத்த தயங்கவே மாட்டேன், எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அறிவிப்பு.
ம் சரி.
அதாவது நான் ஜனாதிபதியானால் என்ற கட்டுரை ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ அப்ப ஆ
நான் பறவையானால், நான் நாயானால், நான் பேயானால், அந்த மாதிரி நான் ஜனாதிபதியானால்.
சரி சரி சரி.
பேப்பர்ல கிடக்கிறதான் வாசிக்கிறேன்னா இதையும் அவனாவது காட்டி கொடுத்துருவான், கவனமா இருக்கணும்.
ஓகே ஓகே.
நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அனுரகுமார திசாநாயக்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆ ம் ஓகே.
நாங்களும் எல்லாரும் மக்கள் எல்லாரும் ஒருமித்த குரல்ல பல காலமா இதுதான் கேட்டு இருக்கிறோம்.
ம் ஆனா மாறுது இல்லையே. ம் ம்
மாறுதில்லையே, மாறுதில்லை, மாற விடுறானுகளும் இல்லை.
சரி.
அடுத்த வருடம் பட்ஜெட்டுக்கு பதிலாக குறை நிரப்பு பிரேரணை நிதி ராஜாங்க அமைச்சர் தகவல் சொல்லியிருக்கிறார்.
ம்
டம்மிக்க களமிறங்காவிடின் நான் போட்டியிடுவேன்.
ம்
ஓஹோ, கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களிடம் நாமல் ராஜபக்ஷ வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆஹா
நேற்று இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருந்தது. நேற்று இரவு செய்திகள்ல ரயில் வேலை நிறுத்தம் மக்கள் பாதிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் சரி. ம்
திரும்பி இந்த இயந்திர சாரதிகள் சங்கம் இவை வந்து வேலை நிறுத்தத்தை ஆரம்பிச்சிருக்கணும்.
ம் ம்
எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்கிற ஒன்றையும் தரையினம் இல்லை, செய்யணும் இல்லை, ஒரு பிரச்சனையும் கேட்கப்படுதில்லை, விடை கிடைக்கும் வரை நாங்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி அவ சொல்லியிருக்கோம்.
போன வெள்ளியில இருந்து ஸ்ட்ரைக் தானே, கஷ்டமா இருக்க போகுது போக்குவரத்து.
ஓமையா, 30 ஏதோ அலுவலக புகையிரத சேவைகள் கூட எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கான்.
சரி. இன்றைக்கும் நிறைய நிறுத்தப்பட்டிருக்கிறது, தாமதமாகிறது, பிரச்சனைகள் இருக்கு.
அடையப்பா அந்த கேட்கிறார்களுக்கு கொடுத்து விடுங்கோவன்.
ம் ம் ம்
நான் அரசியல் சந்தர்ப்பவாதி அல்ல, நேராக பேசுகின்றவன்.
ம்
13 நிச்சயமாக அமுல்படுத்துவேன். யார் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னா கிளிநொச்சியில வச்சு எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆஹா.
எல்லாரும் வந்து இந்த தேர்தல் காலங்கள்ல வாக்குறுதிகளை வந்து சும்மா விதவித விதமாக கொடுப்பார்கள்.
ம் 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 ம்
பழைய படங்கள் பார்த்த மாதிரி அப்படி அழகா இருக்குது என்ன?
சரி.
சஜித்தின் வெற்றிக்கு மேலும் 20 லட்சம் வாக்குகளை தேவை. இது திஸ்ஸா நாயக்க எம்பியின் கணக்கா.
ம்
சரி, நல்ல கணக்கு புலி போல.
ஆ
2030 வரை ரணிலுக்கு ஆணை வழங்கவும் அமைச்சர் மஹிந்த அமரவீர சொல்லியிருக்கிறார்.
ம்
பசிலுடனான சந்திப்பை அடுத்து சம்பிக்கவை இணைக்க சஜித் அணி முயற்சியாம் என்ன?
ம்
ரணிலை பொது வேட்பாளராக களமிறக்க வலியுறுத்தியுள்ளோம் பெரமுன எம்பி பிரேம்நாத் சி தொலவத்தை வந்து சொல்லியிருக்கிறார்.
புது செய்தி ஒன்று சொல்லியிருக்கார் போல. ஆ ம் ம்
எல்லாருக்கும் ஆசை அதுதான். சரியா? ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவேன் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார்.
ம்
IMF திட்ட உறுதிமொழிகளில் 25% இலங்கை நிறைவேற்றவில்லை.
ம்
இலங்கை அப்பதான் சொன்னதை செய்திருக்குது, சொன்னதை செய்யாது, சொல்லாத செய்யும், சொல்லாதது சொன்னது எல்லாத்தையும் சில நேரம் செய்யாமலே விட்டுரு.
ம் ம் வழமையாக IMFக்கும் எங்களுடைய ஆட்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தொண்டு தொட்டு தானே.
ஆமண்ணே.
அப்ப இந்த முறை மட்டும் மாறுமா என்ன?
ஓ மாறாது.
ம்
பல்கலைக்கழக பட்டத்திற்கு பாடை கட்டிய யாழ் பட்டதாரிகள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஆ
என்ன கேஸ்? பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி வேலையில்லா பட்டதாரிகள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்தில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறோம். ஓகே,
அதாவது பட்டம் பெற்றும் வேலை இல்லைன்னு சொல்லி விரக்தி ஆயிட்டாங்க போல.
பாவம் என்ன செய்யற?
ம்
அதான் ஊர்ல வந்து 10ஆம் ஆண்டு படிச்சவன் 11ஆம் ஆண்டு படிச்சவன் எல்லாம் பெரிய பெரிய முதலாளி.
ம்
ஆனால் பட்டத்தை வாங்கி கையில வச்சுக்கொண்டு டிகிரி, நான் ஒரு டிகிரி ஹோல்டர் என்று சொல்லி கொண்டிருக்கிற எங்களை படிச்ச பிள்ளைகள் எல்லாம் சரியான பாவம். இந்த சிஸ்டம் ஏன் அப்படி என்று சொல்லிச்சுன்னா கேள்வி கேட்க வேண்டிய ஆட்கள் கேட்கணும்.
சிஸ்டம் சேஞ்சுக்காகத்தானே நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து போராடுவோம்.
அப்படியா? தமிழன் இலங்கைக்கு எதிராக போர்க்குற்ற விசாரணை தகவல் ஆதாரங்களை கோருகிறது பிரிட்டன் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஆ ஆ
அப்படின்னு ஜனாதிபதிக்கு இந்தியாவில் அமோக வரவேற்பாம் எங்கட ஆளுக்குதான்.
ம் ஆமாம், அதாவது நிறைய பதாதைகள் எல்லாம் வச்சு வரவேற்றிருக்காங்க. நினைக்கிறேன் இன்விடேஷன் போன எல்லா ஜனாதிபதி எல்லா பெரியாக்களுக்கும் அரசு தலைவர்களுக்கும் கட் அவுட் வச்சிருக்காங்க போல.
ஏன்னா இந்தியர்களுக்கு ஆவும் வந்தாலே தீர்க்க தரிசனமான நிறைய விஷயங்களை சொல்ல தெரியும்.
ம் ம் ம்
அதே மாதிரி இப்ப தீர்க்க தரிசனத்துல விளங்கிட்டது போல அடுத்த சனாதிபதியும் இவர் தான்.
ம் ஓ
அதனால மேபி இந்த மாதிரியான கோலாகல வரவேற்பா இருக்கலாம்.
ம் ம் ம்
தொடர் வேலை நிறுத்தத்தால் ரயில் சேவைகள் பாதிப்பு, ரயில் பயணிகள் பாதிப்பு என்ற செய்தியும் வந்திருக்கின்றன.
ஆ
அரசியல் கருத்துக்கள் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
யாழில் உருவானது புதிய ரவுடி குழு, ஈழம் பாய்ஸ் என்ற பெயரில் அட்டகாசம்.
ம் சூப்பர்.
இவனுங்களுக்கு ஒரு சாவு வருதில்லை தானே.
ம் ம்
சரியா? கண்ட கண்ட மாதிரி ஆவா ஓவான்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டாந்து இந்த சனத்தை அவங்களோட வாழ்க்கையை மக்கள் எல்லாம் கூட நடு ரோட்ல எரிக்கிறானுகள், வீடு வந்து வெட்டுறானுகள், கொளுத்துறானுகள்.
ம் ம்
இதையெல்லாம் பற்றி கதைக்க மாட்டீங்களா நீங்க?
இதை கதைக்கிறதுக்கு அங்கே போனால் தானே ராணுவ பிரசன்ன.
உங்களையும் பிளந்து விடுவார்கள்.
<laughs> ஆ.
யாழ்ப்பாணீஸ் கவனமா இருக்கணும், சரியா?
ம் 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 ம்
அவ்வளவுதான் சொல்லி ஏழும். தினகரன் பத்திரிகை என்ன, இந்திய பிரதமராக மோடி பதவியேற்பு, இது எல்லா பத்திரிகை செய்திகளையும் முதல் செய்தியாக வடிவு வடிவான போட்டோக்களோடு வந்திருக்குது.
ம்
மாணவர்களின் பருவகால சீட்டை பாதுகாத்தது நானும் பந்துலவுமே.
ஆ
அபிவிருத்தி பற்றி எவ்வளவு பேசினாலும் மக்கள் அதிகம் பயணிப்பது பஸ்ஸில் தான் அப்படி என்று சொல்லியிருக்கிறார் இந்த இன்னொரு ஐயா தினேஷ் குணவர்தன.
ம் ம் பிரதமர்.
சரியா? அப்ப சீசன் டிக்கெட் வாங்கி கொடுத்தெல்லாம் நாங்க தான் சொல்றார்.
ஆ ஓ
கிரிக்கெட்டு பாருங்க, இந்த ரேஞ்சுக்கு இறங்கி இருக்கிறாங்கடா.
ம்
பள்ளிக்கூட பிள்ளைகள்ட்ட சீசன் டிக்கெட்டை கூட நாங்கள் வாங்கி கொடுத்தாங்க, அதனால எங்களுக்கு வாக்கு போடுங்க.
ம் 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 ம்
அதான் விஷயம். கிரிக்கெட்டை தனிப்பட்டோரின் செல்வாக்கிலிருந்து விடுவிக்க துணிச்சலான அணுகுமுறை ஒன்று தேவை என்று சொல்லி அலி சப்ரி சொல்லியிருக்கிறார்.
ம்
வேலை நிறுத்தம் செய்வதற்கு இது சரியான தருணம் அல்ல, அரசு அதிகாரிகள் புரிந்து செயற்பட வேண்டும். அவை அவைக்கு தேவை வரைக்குள்ள எங்கட கோரிக்கைகள் வந்து காது கொடுத்து கேட்கப்பட இல்லை என்று சொல்லி ஒரு கோபம் வரைக்குள்ள தானே வேலை நிறுத்தங்கள், அது இதுகள், பணி பகிஷ்கரிப்பு, கவன ஈர்ப்போடு சொல்லி எல்லாம் செய்வோம்.
ம் ம் சாதாரணமாக இந்த வேலை நிறுத்தம்ன்றது எல்லா நாடுகள்லையும் இருக்கிறது தானே.
நல்லா கேட்க நாங்கள் செய்ய வேண்டிய தேவையில்லை,
அதாவது ஒரு விஷயத்தை கேட்கிறோம் கேட்கிறோம் கிடைக்காட்டி உடனே போராட்டத்தில் வேலை நிறுத்தத்தில் இறங்குறது அதுதானே என்ன.
கிடைக்கல. வேற என்னென்ன வழி? ஆயுதம் அடுக்கலும் இல்லை தானே.
ம்
இந்த மாதிரி கவன ஈர்ப்புகளை தான் செய்ய முடியும். அதை செய்யணும் என்று சொல்லி சொன்னா அதுக்கு ஏதாவது சரியான ஒரு பரிகாரத்தை செய்யுங்க.
ஓகே.
இவ்வளவுதான் இந்த விஷயம். தங்கமணி திரும்ப வந்துட்டேன், நிறைய விஷயங்களை சொல்லுவேன், எல்லாத்தையும் கேட்கணும் என்று சொல்லி ஆசைப்படுற நீங்கள் Tamil FM Srilanka YouTube சேனலுக்கு போறீங்கன்னு சொல்லி சொன்னா கேட்கலாம்.
ம் ம் ம்
இப்போ ஒரு 10-15 நிமிஷத்துல அப்லோட் ஆயிடும். சரியா?
ம் ம் அப்போ மோடி மாதிரி நீங்களே மீடியா டீம் ஒன்று செட் பண்ணிட்டீங்க.
எல்லா விஷயங்களும் தரமாக உங்களுக்கு அது முதல்ல இருக்குது, அப்பப்ப சோர்ந்து போயிடும், பிறகு ஓகே ஆயிரும்.
ஆ <laughs> மோட்டிவேஷன் பண்ணி அவங்கள எப்பவுமே நீங்கள் தட்டி கொடுக்கணும்.
அந்த மோட்டிவேஷன் பண்ணதான்னு இவ்வளவு பிரச்சனை.
<laughs> சரி,
சரியா? மீண்டும் உங்களை நாளை வந்து அழகாய் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாளை சந்திப்போம், கலந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.